கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Mark ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களாக இருக்கிறபடினாலே என் நாமத்தினிமித்தம் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவன் தன் பலனை அடையாம போவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களை அவர் ஒரு இடத்துக்கு அனுப்பும்போது, எங்கேயா போகும்போது அவங்க கிறிஸ்துவனுடையவர்களாக போகிறாங்க. அவர் போக வேண்டிய இடத்துல இவங்க ஸ்தானாதிபதியாக போகிறாங்க. அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, அப்படி போகவங்களுக்கு ஒரு கலசம் தண்ணியை கொடுக்குவாங்களா? தாகமாக இருக்காங்கன்னு கேட்குறாங்க. இவங்க போகிறது கிறிஸ்துவுக்காக போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு கலசம் தண்ணி கொடு கொடு கொடுத்து கொடுத்தா கொடுப்பார்களா? அந்த ஒரு கலசம் தண்ணி, ஒரு கப் தண்ணி கொடுத்தா கூட அந்த தண்ணிக்கான பலனை அவங்க பெறுவாங்க அப்படின்னு கர்த்தர் வேதம் சொல்கிறது. இந்த வேளையில் நம்மளும் அநேக பேர் பார்க்குறோம். அநேக கிறிஸ்துவனுடையவர்கள் அநேகர் பார்ப்போம். அநேக ஊழியக்காரங்க அநேக சுவிசேஷம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு அநேக ஊழியக்காரங்களுக்கும் நம்மளால் முடிஞ்சதை ஏண்டதை கொடுக்கணும். நம்ம ஒரு சபைக்கு போயிட்டு இருப்போம், சபைக்கு அநேக அநேக கொடுத்துட்டு இருப்போம். ஆனால் இது மாதிரி அநேக சுவிசேஷம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா அன்னைக்கு அவங்க அவங்க ஒரு ஊழியக்காரங்க இருப்பாங்க, அநேகர் வருவாங்க. அவங்க கிரியை கரெக்டாக நம்ம ரொம்ப அவங்கள ஆராய்ச்சி பண்ண அவசியம் இல்லை. ரொம்ப அப்படி பண்ணி இப்படி பண்ண ஓரளவு கிரியை நல்லா இருக்குது, அவங்க கிறிஸ்துவுடையவர்களா பார்த்துட்டு அவங்களுக்காக நம்ம கொடுத்தோம்னா கண்டிப்பாக நீ உங்களுடைய கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பாத்திரத்தை நிரம்ப வழியாக கர்த்தர் கிருபை செய்வார். யாரா தெரிஞ்சாலும் யாருக்கும் தெரியணும் அவசியம் இல்லை, அது வெளியே சொல்லணும் அவசியம் இல்லை. ஆனால் அவங்க கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களால் முடிஞ்சது, நீங்கள் கடன் வாங்கி கொடுக்கணும் அவசியம் இல்லை. உங்கள் திராணிக்கு உட்பட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க ஊழியமாக இருக்கும், அவங்க கரண்ட் பில்லு கட்ட பைசா கேட்பாங்களா, ஏதோ ஒரு பைக்கு பெட்ரோலுக்கு ஏதோ ஒன்றுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க கஷ்டத்துக்காக போகிறாங்க, நீங்கள் அதுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பலனும் உங்களுக்கு கண்டிப்பாக கற்றுக் கொடுப்பார். இந்த வேதம் அதான் சொல்லுது, மெய்யாகவே அந்த பலனை அவன் பெறுவான்னு வேதம் சொல்லுது. இந்த வேளையில் நம்ம ஒரு விஷயம் நம்ம அநேகர் கொடுத்துட்டு இருப்போம், இனி ஒரு விஷயம் நம்ம கூட அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு பிரயாசப்படுவோம். அதாவது நம்ம அநேக சிறுமை கஷ்டப்படுவோம் கொடுத்துட்டு இருப்போம். கர்த்தருடைய ஊழியத்தை மட்டும் பண்ணுறாங்களா அவங்களுக்கும் ஏண்டதை ஒரே இடத்துல கொடுக்காம நிறைய இடத்துல யார் யாரெல்லாம் கிறிஸ்துவ சாட்சிகள் அவங்களும் கொடுத்து இந்த ஊழியத்தை தாங்குவோம். கர்த்தருடைய வருகையை அவங்க சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு நம்மளும் ஒரு ஏதோ ஒரு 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 சின்ன கருவியாக பயன்படுவோம். அவங்களுக்கு கிறிஸ்துவ பயன்படுவோம். இந்த பூமியில் உங்கள் தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பார், சாட்சியாக மாற்றுவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவோம், பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.